சற்றுமுன் திமுகவில் இணைந்தார் r. kamaraj. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவில் இருந்து மூத்த தலைவர்களான அன்வர் ராஜா, மைத்ரேயன் உள்ளிட்டோர் திமுகவுக்கு தாவியிருக்கும் நிலையில் எம்பி ஒருவர் திமுகவுக்கு தாவ இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் அதிமுகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலிருந்து டெல்லி அரசியலை கவனித்து வந்தவர் அந்த அரசியல் புள்ளி என்கின்றனர். மேலும் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவும் முக்கிய தலைவர்களின் எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்ற அதிர்ச்சி தகவலையும் கூறுகின்றனர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருந்தாலும் தற்போது அரசியல் கணக்குகளும் கட்சி தாவல்களும் தமிழகத்தில் சூடு பிடித்திருக்கிறது. அதிமுக, திமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகளின் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தீவிரமாக்கியுள்ளன. அதே நேரத்தில் அசுர கூட்டணி பலத்துடன் இருக்கும் திமுக அதிமுக கட்சி மற்றும் கூட்டணியை வலுவிழக்கச் செய்யும் பணிகளை தொடங்கியிருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் அதிமுகவில் இருக்கும் பல முக்கிய தலைவர்கள் மிகுந்த அதிருப்தியில் இருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியின் நடவடிக்கைகள் சில சீனியர்களை கோபப்படுத்தி இருக்கும் நிலையில் அவர்கள் திமுகவுக்கு தாவலாம் என சொல்லப்படுகிறது. முக்கியமாக அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நேரத்தில் அதிமுகவில் இருந்து எதிர்ப்பு குரல்கள் எழ ஆரம்பித்தன. முதல் முறையாக அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி என விமர்சித்ததோடு சிறுபான்மை வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்காது என கூறியிருந்தார். அவர் அதிருப்தியில் இருப்பது தெரிய வந்த நிலையில் திமுக தலைவர்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பயனாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு திமுகவில் இணைந்தார் அன்வர் ராஜா. அவரை தொடர்ந்து மைத்ரேயனும் திமுகவில் இணைந்தார். மேலும் தொண்டைமானும் திமுகவில் இணைய அதிமுகவினர் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது இந்த செய்தி. இவர்களை தொடர்ந்து r. kamaraj எந்நேரமும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் இருந்தார். ஆனால் அவரை எடப்பாடி அந்த வழக்கில் இருந்து காப்பாற்றினார். இருந்தாலும் தற்போது விஜயபாஸ்கர், வைத்தியலிங்கம் உள்ளிட்ட அமைச்சர்களால் r. kamaraj தற்போது புறக்கணிக்கப்பட்டுள்ளார். எடப்பாடியும் r. kamaraj மீது அதிருப்தியில் இருந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் r. kamaraj AIADMK கூட்டணியில் இருந்து வெளியே வரலாம் என்று நினைத்தார். அது மட்டுமில்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி இணைந்ததால் அவரும் அதிமுக மீதும் எடப்பாடி மீதும் கடும் அதிர்ச்சியில் இருந்தார். இதனால் இந்த அதிமுக கட்சியை வேண்டாம் என்று முடிவெடுத்து அதிமுகவில் இருந்து விலகி விரைவில் அவர் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளார்.
இதற்காக ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து r. kamaraj திமுகவில் இணைய உள்ளதாகவும், மேலும் ஸ்டாலின் அவர்கள் இதற்காக மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது என்று அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.